ஆரோக்கியமான இதயத்திற்கான 15 குறிப்புகள்.
இதய நோயைத் தடுக்க பயனுள்ள ஆரோக்கியமான இதய குறிப்புகள். இதயம் நிம்மதியாக இருந்தால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும் என்ற மேற்கோளை நாம் அனைவரும் கேள்விப்பட்டிருக்கிறோம். இதய நோய்கள் உலகம் முழுவதும் பொதுவானவை மற்றும் பல காரணங்களால் ஏற்படுகின்றன. நம் இதய ஆரோக்கியத்தை நாம் கவனிக்க வேண்டும், மேலும் இது எளிதான வாழ்க்கை முறை மாற்றங்களை உள்ளடக்கியது. இருப்பினும், நீங்கள் ஏற்கனவே இதய நோயால் கண்டறியப்பட்டிருந்தால், சிறந்த இதய பாதுகாப்பு உதவிக்குறிப்புகளில் ஒன்று அதற்கான கவரேஜை வழங்கும் ஒரு உடல்நலக் காப்பீட்டு திட்டத்தில் முதலீடு செய்வதாகும். இது உங்கள் தோளில் இருந்து மன அழுத்தத்தை நீக்கி, உங்கள் மீது இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்த உதவும். கேர்ஹார்ட் பை கேர்ஹெல்த் இன்சூரன்ஸ் பது பாதிக்கப்பட்ட நபர்களுக்காக சிறப்பாக வடிவமைக்கப்பட்ட உடல் நேரலை அரட்டை காப்பீட்டு திட்டமாகும். ஏற்கனவே இதய நோயால் டை அடிக்கோடு கு. விடப்பெரிது விடப்பெரிது இதயக் காப்பீட்டு திட்டங்களைச் சரிபார்க்கவும் மருத்துவ அவசர காலங்களில் மிகவும் தேவைப்படும் நிதி காப்பு பிரதி. உங்களுக்கான 15 இதய ஆரோக்கிய குறிப்புகள் இதோ. 1. புகைபிடிப்பதை உடனே நிறுத்துங்கள். இதய நோய்களுக்கு புகைபிடித்தல் ஒரு குறிப்பிடத்தக்க ஆபத்து காரணி. இது நுரையீரலில் உள்ள காற்று மற்றும் இரத்த நாளங்களை நீக்குகிறது. இது இதயம் உட்பட உடலின் முக்கிய பகுதிகளுக்கு சாதாரண ஆக்சிஜன் ஓட்டத்தை தடுக்கிறது. புகைபிடிக்காத ஒரு வருடத்துடன் ஒப்பிடும் போது, புகைபிடிக்காமல் இருப்பது உங்கள் இதய நோய் அபாயத்தை பாதியாக குறைக்கிறது. நீங்கள் புகைப்பிடிக்காதவராக இருந்தால், செயலற்ற புகைப்பிடிப்பதை தடுக்க நடவடிக்கை எடுக்கவும். டை அடிக்கோடு கு. 2. உங்கள் உணவை மேம்படுத்தவும். உங்கள் இதயத்தை எவ்வாறு 5 ஆரோக்கியமாக வைத்திருப்பது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால், உங்கள் உணவில் கவனம் செலுத்துங்கள். சமச்சீரான மற்றும் சத்தான உணவை உண்ணுங்கள். உங்கள் ஒட்டுமொத்த நல்வாழ்வில் உங்கள் உணவு முக்கிய பங்கு வகிக்கிறது. முழு தானியங்கள், பருப்பு வகைகள், பழங்கள், காய்கறிகள், விதைகள் மற்றும் கொட்டைகள் போன்ற உணவுகளை உங்கள் உணவில் சேர்த்துக்கொள்வது இதயம் தொடர்பான நோய்களின் அபாயத்தை குறைக்கிறது. கீரை மற்றும் கீரை போன்ற பச்சை இலை காய்கறிகளில் தாதுக்கள், வைட்டமின்கள் மற்றும் ஆக்சிஜனேற்றங்கள் நிறைந்துள்ளன. அவை வைட்டமின் கே இன் சிறந்த மூலமாகும், இது இரத்தத்தின் சரியான உறைதலை ஊக்குவிக்கும் மற்றும் தமனிகளை பாதுகாப்பதற்கும் அறியப்படுகிறது. 3. கிரீன் டீக்கு மாறவும். டது இதயத்தை ஆரோக்கியமாக வைத்த தூ எப்படி என்பது பற்றி நீங்கள் கொள்ள வேண்டியது இங்கே. கேட்சின்கள் மற்றும் பாலிபினால்களின் வளமான ஆதாரங்களில் ஒன்றாகும், இவை ஆக்சிஜனேற்றிகள் வீக்கத்தைக் கணிசமாகக் குறைக்கின்றன, மேலும் இதய ஆரோக்கியத்திற்கும் உதவுகின்றன. கிரீன் டீயை உட்கொள்வது டயஸ்டாலிக் மற்றும் சிஸ்டாலிக் இரத்த அழுத்தம் இரண்டிலும் குறைவதற்கு வழிவகுக்கிறது என்று ஆய்வுகள் காட்டுகின்றன. கிரீன் டீ சாறு LDL, மொத்த கொழுப்பு மற்றும் ட்ரைகிளிசரைடு அளவை குறைக்கிறது.
4. தவறாமல் உடற்பயிற்சி செய்யுங்கள். நல்ல உடல் மற்றும் ஆரோக்கியத்துடன் இருக்க உடற்பயிற்சி உங்கள் வழக்கமான ஒரு பகுதியாக இருக்க வேண்டும். ஒரு நாளைக்கு 30 நிமிடங்கள் சுறுசுறுப்பாக இருந்தால் மாரடைப்பு அபாயத்தை மூன்றில் ஒரு பங்கு குறைக்கலாம். எந்தவொரு நிபுணரிடமிருந்தும் நீங்கள் கேட்கக்கூடிய ஆரோக்கியமான இதய குறிப்புகளில் இதுவும் ஒன்றாகும். 5. உங்கள் உடல் எடையை பாருங்கள். உங்கள் இதயத்தை ஆரோக்கிடைக்கு வைத்திருப்பது எப்படி என்று சுர நிபுணர்கள் சொல்கிறார்ச்சு. நடுத்தர வயதிற்குள் நுழையும் போது வளர்சிதை மாற்றம் மெதுவாக இருக்கும் என்று அவர்கள் கூறுகிறார்கள். அதிகப்படியான தொப்பை கொழுப்பு இரத்த அழுத்தத்தை உயர்த்துகிறது மற்றும் சாதாரண இரத்த கொழுப்பு அளவுகளை மாற்றுகிறது. எனவே உடல் பருமன் இதய நோய்களுக்கு வழிவகுக்கும் என்பதால். சிறந்த உடல் எடையை பராமரிப்பது அவசியம். 6. மனநலம் பேணுதல். உங்கள் இதயத்தின் ஆரோக்கியம் உங்கள் உணர்ச்சி நல்வாழ்வுடன் நிறைய தொடர்புடையது. மனச்சோர்வு மற்றும் பிற மன மற்றும் உணர்ச்சி நிலைகள் இதய பிரச்சினைகளின் பெரிய தூண்டுதல்கள். எனவே நேர்மறையான மனநிலையையும் மகிழ்ச்சியான வாழ்க்கை முறையையும் கொண்டிருப்பது முக்கியம். 7. அதிக மீன் சாப்பிடுங்கள். ஒமேகா -3 கொழுப்பு அமிலங்கள் கொலஸ்ட்ராலுக்கு சரியானவை மற்றும் உங்கள் உணவின் இன்றியமையாத பகுதியாகும். ஒமேகா 3 இன் டைக்கு தேவையான வரம்பை உங்களு வழங்கும் உணவுகள் டுன அல்லது சால்மன் போன்ற என மீன்கள். உங்கள் உணவில் மீன்களை தவறாமல் சாப்பிடுவது உங்கள் நல்ல கொலஸ்ட்ராலை அதிகரிக்க உதவும். 8. டார்க் சாக்லேட்டுக்கு மாறவும். இனிப்பு பல் உள்ளதா? பிரச்சனை இல்லை. உங்கள் இதயத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க சாக்லேட்டுகளை நீங்கள் கைவிட வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் மில்க் சாக்லேட்டிலிருந்து டார்க் சாக்லேட்டுக்கு மாறலாம். உங்கள் பிரச்சனை தீர்ந்துவிடும். டார்க் சாக்லேட் அளவோடு சாப்பிடும்போது உங்கள் இதய ஆரோக்கியத்திற்கு பயனுள்ளதாக இருக்கும். 9. உங்கள் மதுவை கட்டுப்படுத்துங்கள். ஆரோக்கியமான இதயத்தை எவ்வாறு பராமரிப்பது என்று அறிந்தவர்கள் சந்தேகத்திற்கு இடமின்றி தங்கள் ஆல்கஹால் உட்கொள்ளலை கட்டுப்படுத்துவார்கள். ஆல்கஹால் அதிக நுகர்வு கடுமையான இதயம் மற்றும் கல்லீரல் நோய்களுக்கான அழைப்பாகும். டை அடிக்கோடு கு சொல்லாமலே போய்விடும். புகை பிடிப்பதைப் போலவே ஆல்கஹால் உங்கள் உடலின்.
ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கும் நச்சுத்தன்மை வாய்ந்தது. முடிந்தவரை மது அருந்துவதைக் கட்டுப்படுத்துவது மிகவும் பரிந்துரைக்கப்படுகிறது. 10. உப்பு மற்றும் சோடியம் அதிகம் உள்ள உணவுகளை தவிர்க்கவும். இதய ஆரோக்கியம் மோசமடைவதற்கு உப்பு உணவு ஒரு குறிப்பிடத்தக்க காரணமாக இருக்கலாம். உங்கள் உணவை தயாரிக்கும் போது அல்லது உண்ணும் போது எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. மேலும் உங்களை சர்க்கரைக்கு மட்டுமல்ல, உப்பு மற்றும் அதிக சோடியம் உணவுகளையும் கட்டுப்படுத்துவது நல்லது. உங்கள் உடலில் அதிக கொழுப்பை தடுக்க குறைந்த சோடியம் மற்றும் குறைந்த கொழுப்பு உணவுக்கு மாறுவது அவசியம். ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையில் செயல்படுத்த வேண்டிய இதயத்திற்கான முக்கிய சுகாதார குறிப்புகளில் இதுவும் ஒன்றாகும். 11. நீரிழிவு நோயை சரிபார்க்கவும். சர்க்கரை பரிசோதனை, இரத்த டைடகு பரிசோதனை, கொலஸ்ட்ரால் சோதனைகள் போன்ற உடல் பரிசோதனையை பெறுங்கள். உங்கள் இதயத்தை ஆரோக்கியமாக.
வைத்திருப்பது மற்றும் ஆரம்ப நிலையிலேயே பிரச்சினைகளை கண்டறிவது அவசியம். குறிப்பாக குடும்பத்தில் இதய பிரச்சனைகள் இருந்தால். நீரிழிவு மற்றும் இதய பிரச்சினைகள் எப்போதும் கைகோர்த்து வருகின்றன. எச்சரிக்கையாக இருப்பது நல்லது மற்றும் சீரான இடைவெளியில் நீங்களே சோதனை செய்து கொள்வது நல்லது. நீரிழிவு கட்டுப்பாடில்லாமல் போகும் போது. அது உங்கள் தமனியின் சுவர்களில் பாதிப்பை ஏற்படுத்தி இதய நோய்க்கு காரணமாக இருக்கலாம். எனவே நீரிழிவு நோயால் ஏற்படும் சிக்கல்களைத் தடுக்க ஆரம்பகால நோயறிதல் மற்றும் முறையான மருத்துவ பராமரிப்பு இன்றியமையாதது. 12. உடற்தகுதியை வேடிக்கையாக்குங்கள். உங்கள் இதயத்தை எப்போதும் ஆரோக்கியமாக வைத்திருப்பதற்கு ஆரோக்கியமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பது முக்கியம். நீங்கள் எட்டிம் சுறுசுறுப்பாக இருப்பதையும். சுறுசுறுப்பான வாழ்க்கை முறையை பின்பற்றுவதையும் உறுதி கொள்ளுங்கள். இது பலருக்கு ஒரு பணியாக இருந்தாலும். அது எப்போதும் கடினமாக இருக்காது. ஜூம்பா, ஏரோபிக்ஸ் மற்றும் பைலேட்ஸ் போன்ற செயல்களையும் நீங்கள் தேர்வு செய்யலாம். அவை சமகாலத்திய மற்றும் ஒத்த எண்ணம் கொண்டவர்களுடன் பழகுவதை உள்ளடக்கியது. 13. மன அழுத்தத்தை தவிர்க்கவும். நாள்பட்ட மன அழுத்தம் மன மற்றும் உடல் ஆரோக்கியத்தை கடுமையாக பாதிக்கும். இது தர்க்கரீதியாகச் சிந்திப்பதிலிருந்து நம்மைத் தடுக்கலாம். அதனால்தான் நீங்கள் அதை நிர்வகிக்க வேண்டும். வேலை வாழ்க்கை சமநிலையின் சலசலப்புடன். மன அழுத்தம் வாழ்க்கையின் ஒரு அங்கமாகிவிட்டது. அதிக மன அழுத்தத்துடன் இருப்பது மாரடைப்பு மற்றும் பல இதயம் தொடர்பான நோய்களுக்கு ஒரு பொதுவான காரணமாகும். உங்கள் இதயத் துடிப்பைக் கட்டுக்குள் வைத்திருக்க தியானம் போன்ற மன அழுத்தம் இருந்தால் உங்களை அமைதிடைதும் செயல்களில் ஈடுபடுங்கள். 14. போதுமான தூக்கத்தை பெறுங்கள். போதுமான தூக்கம் வேலையில் உங்கள் உற்பத்தித்திறனை மட்டும் பாதிக்காது. ஆனால் இதய நோய்க்கான அதிக ஆபத்தையும் ஏற்படுத்துகிறது. தூக்கமின்மை மன அழுத்தம், உடல் பருமன், உயர் இரத்த அழுத்தம் மற்றும் மாரடைப்புக்கு வழிவகுக்கிறது. எனவே ஒவ்வொரு இரவும் 6 முதல் 8 மணிநேரம் அமைதியான தூக்கம் இந்த ஆபத்து காரணிகளை அகற்றும். ஆரோக்கியமான இதயத்தை எவ்வாறு பராமரிப்பது என்பதற்கான மதிப்புமிக்க குறிப்பு இது. மன அழுத்த மேலாண்மை நுட்பங்கள் மற்றும் சுவாச பயிற்சிகளை நீங்கள் சேர்க்கலாம். இது உங்களுக்கு நல்ல தூக்கத்தையும் இறுதியில் ஆரோக்கியமான இதயத்தையும் பெற உதவும். 15. ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்றவும். எளிமையான வார்த்தைகளில் அனைத்தையும் ஒன்றாக இணைத்து. எளிமையான மற்றும் மகிழ்ச்சியான வாழ்க்கை முறையை பின்பட்டை. ஆரோக்கியமான இதயத்திற்க முக்கிய மூலப்பொருள் வாழ்க்கை சமநிலையைப் மற்றும் ஒவ்வொரு நாளும் வேலை
செய்வதற்கும் உங்களுக்கும் சிறிது நேரம் ஒதுக்குவதை உறுதிப்படுத்தவும். இதயத்தை எவ்வாறு ஆரோக்கியமாக வைத்திருப்பது என்பதற்கான இந்த 15 குறிப்புகள் செயல்படுத்த மிகவும் எளிதானது மற்றும் நீங்கள் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழவும் உதவும்.